இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும் உன்னிலமை கொஞ்சம் இறங்கி வந்தால் இழலும் கூட பிரிக்கும் மதியாதார் தலைவாசல் பிரிக்காதே என்று மாறமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது அது அவை சொன்னது அதில் அர்த்தம் அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும் உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும் உயந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும் உன்னிலமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் இழலும் கூட பிரிக்கும் மதியாதார் தலைவாசல் பிரிக்காதே என்று மாறமுள்ள மனிதனுக்கு அவளை சொல்வது அது அவை சொன்னது உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்க தலைவாசல் என்று மனிதனுக்கு அவளை சொல்வது அது அவை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும் அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும் போலே அளவு இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும் உன் உன்னிலமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும் இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும் உன் உன்னிலமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும் மதியாத தலைவாசல் மிதிக்காதே என்று மாதமுள்ள மனிதனுக்கு அவை சொல்வது அது